அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறதுங்க நல்ல தண்ணீர் வசதியுடன் மூணு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட் மூணு ஏக்கர் ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் சாலையிலேருந்து இதுதான் பாதைங்க. ஜஸ்ட்டு ஒரு இரநூறு அடி தொலைவுங்க. இந்த ஒரு வயலுக்கும் அடுத்து தான் அமைஞ்சிருக்கு. இடம் பார்த்திங்கனாக்க கொஞ்சம் எல் ஷேப் மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல தண்ணீர் வசதி இந்த ஏரியா சிறப்பாக சூப்பராக தண்ணீர் வசதி இருக்குது. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடையே இருக்குங்க. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தண்ணீர் இறச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ காலையிலேருந்து மோட்ரு ஓடி இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், வாழைத்தோப்பு, நெல் வயல் போன்ற இந்த ஏரியாவில் நல்ல பசுமையாக இருக்குது. இந்த லெஃப்ட் சைடு தெரிகிற எள்ளு விதைச்சிருக்காங்க ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு. இந்த வாழை மரம் இது எல்லாமே விற்பனையில் உள்ளது. சென்டரில் பாதை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடிக்கு மேலே பாதை இருக்குது. முப்பது நாற்பது அடி அகல பொது பாதை வசதியோடு நீட்டாக அமைஞ்சிருக்கு. பாதை பிரச்சனையே கிடையாது. இந்த பாதை வந்து பார்த்திங்கனாக்கா மூணு பேருக்கு பாத்தியப்பட்ட பாதைன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற முத்து சோளம் எல்லாமே விற்பனையில் உள்ளதுங்க. அது மாதிரி கொஞ்சம் வாழை மரங்கள் இருக்குது, இளம் தென்னங்கன்றுகள் இருக்குங்க. லேண்டு பார்த்திங்கன்னா எல் ஷேப்பில் அமைஞ்சிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல தண்ணீர் வசதியுடன் சூப்பராக இருக்குது. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. அதாவது சேலம் தம்மம்பட்டி to துறையூர் செல்லும் சாலை. துறையூர் செல்லும் சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உப்பிலியாபுரம் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். ரொம்ப பக்கம், நல்ல அருமையான தண்ணீர் வசதியுடன் பாருங்கள். பச்சை பசேல்னு முத்து சோளமாக பாருங்களேன், கிட்டத்தட்ட ஏழு எட்டு அடி உயரம் நல்லா வளர்ந்துருக்கு. அருகில்லாம் வாழை தோட்டம் போன்ற அருமையான தோட்டம் உள்ள ஏரியாவில் நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா கூட்டு எதுவும் கிடையாதுங்க. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு அமைஞ்சிருக்கு. அது மாதிரி பக்கத்தில் அடுத்தடுத்த தோட்டத்திலலாம் கூட குடியிருக்கிறாங்க. இதில் நீங்கள் வீடு கட்டி கூட இந்த இடத்துல குடியிருக்கலாம். நல்ல இடம். மண் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல வளமான மண் தாங்க. கொஞ்சம் பொன்னி மண் சாயலில் இருக்குது. சூப்பரான இடம். முழுமையாக வீடியோ பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். டைரெக்டு ஓனர்கிட்டே இருக்குது. மூணு ஏக்கர் ஏக்கர் சொல்லியிருக்கு டோட்டலாக.
இது வந்து ஒரு ஏக்கர் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் விலை முப்பது லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. திருச்சி மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. பாருங்களேன் எப்படி ரம்மியமாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த நெல் வயல் விற்பனையில் இல்லை. இந்த முத்து சோளம் இதை காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே விற்பனையில் உள்ளதுங்க. முத்து சோளம் மட்டும் விற்பனையில் உள்ளது. நெல் வயல் அவருடைய அண்ணாருடைய இடம். பாருங்கள், இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் அப்படியே ரைட்டில் திரும்புங்க. அதனால தான் சொல்லியிருந்தேன் எல் ஷேப்பில் இருக்குன்னு. நல்லா வற்றாத தண்ணீர் வசதியுடன் சூப்பராக இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லுமே தண்ணீர் பிரச்சனையே இருக்காதுங்க, அருமையாக இருக்கும். உப்பிலியாபுரம் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கொல்லிமலையும் ஒரு பக்கம் பச்சைமலை அடிவாரம் வரும். அதனால் இந்த ஏரியாவில் நல்லா செழிப்பாக தண்ணீர் அருமையாக இருக்கும். நீங்கள் எந்த விவசாயம் வேணாலும் இதில் செய்யலாங்க. நஞ்சை வேணாலும் செய்யலாம், புஞ்சை விவசாயம் வேணாலும் செய்யலாம். நெல், கரும்பு, வாழை மற்றும் கடலை எல்லாமே பயிரிடலாங்க. இந்த மண்ணுக்கு எல்லாமே சூப்பராக வரும். கிழங்கு முதற்கொண்டு அருமையாக வருங்க. அது மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணி கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.